திமுக அதிமுகவில் வரக்கூடிய 2026 செப்டம்பருக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஜாதகம் வந்து பவராக இருக்குது. ஓகேங்களா?
2026 செப்டம்பருக்கு முன்னாடி.
2026 செப்டம்பருக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சுன்னா அதிமுகவுனுடைய கை ஓங்கி இருக்கும்.
ஆனால் மேலேயே தேர்தல் வருது தானே சார்?
நான் சொல்ல அதுக்குள்ளே வந்துருச்சுன்னா நமக்கு தெரியாது இல்லையா, தள்ளி வச்சா என்ன பண்ணுறது? நான் சொல்கிறது இன்னைக்கு ஸ்டேட்டஸுக்கு நம்ம ஜாதகத்தை பார்க்குறப்ப அடுத்த வருஷம் செப்டம்பர் வரைக்கும் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஜாதகம் கொஞ்சம் வெயிட்டேஜாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு அது தோணலாம். இப்போ போன எலெக்ஷனில் வந்து ஸ்டாலினுடைய போக்கே வீக்காக இருந்துச்சு. திமுக எந்திரிக்குமானே தெரியாது. கலைஞருடைய மரணத்துக்கு பிறகு திமுக எந்திரிக்குமா, அவங்க கவுன்சிலராக கூட வர முடியுமான்ற அளவுக்குலாம் நிறைய குழப்பத்தில் இருந்தாங்க. திடீர்னு அடிச்சு மேலே ஒடியாந்தாங்க. இப்போ இருக்க இந்த அதிமுகவினுடைய கூட்டணி கோளாறுகள், கூட்டணி குழப்பங்கள், அங்கிருந்து தலைவர்கள் வெளியே போகிறது, உள்ள வருது, இதெல்லாம் வந்து எல்லா அரசியல் கட்சியிலையும் இருக்குத்தான் செய்யும்.
இருக்கு.
இன்னைக்கு அப்படித்தான் தெரியும். நாளைக்கு விடிய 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 நாளைக்கு எதிர்கட்சியை கூட விலைக்கு வாங்குற அளவுக்கு கூட எல்லா சூழல்களும் மாறலாம். சரிங்களா? ஏன்னா எல்லாருமே வந்து இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா, எந்த கட்சி ஜெயிக்கும் அந்த கட்சியோட கூட்டணி போடலாம்னு சொல்லிட்டு யார் பக்கமும் இல்லாமல் அப்படியே கேம் ஆடிட்டே இருப்பாங்க.